தமிழக மக்கள் எல்லாருக்கும் வணக்கம். உடனுக்குடன் வானிலை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் பார்க்குறீங்க, ஆனால் யாருமே சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ மறக்காமல் தயவு செய்து ஒரு செக் மட்டும் பண்ணி விட்டுருங்க. இன்றைக்கான தேதி வந்து பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 5.4.2025 ஆகிறது. இன்று மதியம் மிகுந்த கவனம். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம் மற்றும் பெரும்பாலும் மேற்கு உள் மாவட்டங்களுக்கு மிக அதிகமான கடுமையான வெப்பம் உயரும். எல்லா மாவட்ட மக்களும் மிகுந்த கவனமாக இருங்க. இன்று மதியம் வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், தமிழகத்தில் இருக்கும் அனைத்து 38 மாவட்டங்களுக்கும் மிக கடுமையான வெப்பநிலை உயரும் என்பதனால எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. தற்பொழுது மிக தெளிவான வானம் காணப்படுகிறது. அதாவது மிக தெளிவாக ப்ளூ கலர் வானம் காணப்படுகிறது. இதன் காரணமாக இந்த ப்ளூ கலர் வானம் காணப்பட்டாலே மிக அதிகமான வெயில் வந்து சுட்டரிக்கும். எனவே எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. ஸோ அடுத்து மழை பொழிவு பார்த்தீங்கன்னா நாம் அறிவித்தபடியே நேற்று வந்து ஈரோடில் மழை பெய்தது. கிருஷ்ணகிரி, தருமபுரியில் கூட மழை பெய்தது. ஆனால் தருமபுரி மாவட்டம் முழுவதும் பரவலாக இல்லாமல் சில இடங்களில் மட்டும் மழை பெய்தது. ஆனால் வட உள் மாவட்டங்களில் நாம் அறிவித்தபடி மழை பெய்து விட்டது. தென் மாவட்டங்களுக்கு கூட நாம் அறிவித்தபடி மழை பெய்து விட்டது. குறிப்பாக திருப்பூர், கோயம்புத்தூர் கூட மழை பெய்து விட்டது. இன்றைக்கும் மழை இருக்கிறது. எல்லா இடங்களுக்கும் எல்லா மாவட்டங்களுக்கும் இன்றைக்கும் கனமழைக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்குது. சில இடங்களில் பல்வேறு இடங்களில் மிக மிக கனமழை கூட கொட்டி தீர்க்கலாம் வாய்ப்பு இருக்குது. எனவே இன்றைக்கும் வெப்பமும் அதிகமாக இருக்கும், மழை பொழிவும் அதிகமாக இருக்கும். எனவே கவலைப்படாதீங்க, நிச்சயமாக மழை வந்து கை கொடுக்கும். வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக ஒரு நல்ல மழைப்பொழிவு இருக்குது. அது மட்டும் இல்லைங்க, இப்போ கோடையில் பார்த்தீங்கன்னா ஒரு புயல் வந்து உருவாக போகுது. எப்போதுமே இந்த கோடை புயல் என்றாலே வரலாற்று எடுத்து பார்த்தீங்கன்னா, ஹிஸ்ட்ரி எடுத்து பார்த்தீங்கன்னா அது மேக்சிமம் ஏப்ரல் இறுதி, அப்படி இல்லைன்னா மே முதல் வாரம், இரண்டாவது வாரம், பெரும்பாலும் மே மாதத்தில் உருவாகும். ஆனால் இந்த வருஷம் முன்கூட்டியே ஏப்ரல் மாதம் பார்த்தீங்கன்னா உருவாகிறது. ஸோ இந்த புயலால் நம்ம தமிழகத்திற்கு ஏதாவது ஆபத்து இருக்குமான்னு கேட்டிங்கன்னா எந்த ஒரு ஆபத்துமே கிடையாது. இது வந்து புயலாக நம்ம தமிழகத்திற்கு வராதுங்க, வாய்ப்பில்லை. இது புயலாக மாறினால் இது வந்து அவர்களுக்கு, இது புயலாக மாறினால் இது வந்து மியான்மர், ஒடிசா அந்த பக்கம் போயிடும். இது ஒருவேளை புயலாக மாறாமல் ஒரு தாழ்வு மண்டலம் வரைக்கும் நம்ம தமிழகம் நோக்கி வந்து வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இது வந்தாலும் இந்த சிஸ்டம் வந்து இப்போ வருது பார்த்தீங்களா, இது கிட்டத்தட்ட தெற்கு அந்தமான் மற்றும் சுமத்ரா தீவு கடந்து தற்பொழுது வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கிறது இந்த புயல். இது வந்து புயலாக இல்லை, இப்போ வந்து ஒரு லோ சிஸ்டமாக, ஒரு காற்று சுழற்சியாக நிலை கொண்டிருக்கிறது. இந்த காற்று சுழற்சி வரும் நாட்களில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழகம் மற்றும் இலங்கை நோக்கி வந்து மழை கொடுத்து விட்டு இது விலகி செல்வதற்கே அதிக வாய்ப்பாக இருக்குது. இது வந்து மழை கொடுப்பதற்கும் வாய்ப்பாக இருக்குது, விலகி செல்வதற்கும் வாய்ப்பாக இருக்குது. எனவே கண்காணிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் இது புயலாக நம்ம தமிழ்நாட்டிற்கு எந்த ஒரு ஆபத்தையும் கொடுக்காது, கவலைப்படாதீங்க. இது புயலாகலாம் வராது, நிச்சயமாக வராது. இது வந்து புயலாக கூட மாறுவதற்கு கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா உயரழுத்தம் இப்போ வந்து இன்னும் விலகாமல் இருக்குது. இதனால் இது வந்து சிரமம்தான். இது வந்து புயலாக மாறினாலும் இது வந்து அந்த பக்கம் போய் தான் மாறும். ஆனால் இது வந்து ஒரு ரோ சிஸ்டமாக நம்ம தமிழ்நாட்டிற்கு நோக்கி வருவதற்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. எது எப்படியோங்க, நம்ம தமிழகத்திற்கு வரும் நாட்களில் இடியுடன் கூடிய கனமழைக்கு இந்த சுழற்சி நெருங்கும் போது அதிகமான சாதகம் கொடுக்கும், மழை கொடுக்கும். இது வந்து தொலை தூரத்தில் விலகி செல்லும் போது நம்ம தமிழகத்திற்கு ஈரப்பதம் இந்த காற்றால் மழை கொடுக்கும். எனவே கவலை வேண்டாம். வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு இந்த வருஷம் அதிகமான மழை பெய்வது உறுதி. ஸோ இன்றைக்கு பார்த்துருவோம். இன்று வெப்பநிலை பார்த்தாச்சு, மிக அதிகமாக காணப்படும் நான் வந்து சொல்லிட்டேன். ஸோ அடுத்து மழை பொழிவு பார்த்தீங்கன்னா நேற்று அறிவித்தபடி மழை பெய்தது. இன்றைக்கும் மழை கன மற்றும் மிக கனமழையாக காத்திருக்கிறது. ஸோ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா டெல்டாவில் மதியம் முதல் மழை எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக இன்றைக்கி வந்து டெல்டாவில் நல்ல மழை இருக்கும். நிச்சயமாக எங்கே பெய்யும்னு கேட்டிங்கன்னா இந்த மன்னார்குடியில் ஒரு மழை உருவாகும். மன்னார்குடி, பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, நாகப்பட்டினம், வேதாரண்யம் கூட வாய்ப்பு இருக்குது. கடலோரத்தில் வாய்ப்பு இருக்குது. ஆனால் கடலோரத்தில் மழை பெய்யணும்னா அந்த கடல் காற்று வேகம் இதமாக நுழையணும். இதமாக நுழைஞ்சால் மட்டும்தான் அது வந்து மேகம் நிற்கும். ஒருவேளை ஒரு 40 கிலோமீட்டர் நுழைந்த ஸ்பீடே அதிகமாக இருக்குது அப்படின்னா நாகப்பட்டினம், வேதாரண்யம் அங்கே மழை உருவாகாது. இதமாக நுழைந்தால், காற்று இதமாக அடித்தால் மட்டுமே மேகங்கள் நிற்கும். காற்று வேகமாக அடித்தால் அது போய் மன்னார்குடி, தஞ்சாவூர், கும்பகோணம் அது அப்படியே மேற்கு நோக்கி போய் மழை கொடுத்துரும். ஸோ எதிர்பார்க்கலாம். இன்றைக்கி வந்து பட்டுக்கோட்டை, மன்னார்குடி, தஞ்சாவூர், திருச்சி, புதுக்கோட்டை, கும்பகோணம், மன்னார்குடி, நீடாமங்கலம், காரைக்கால், நாகப்பட்டினம், வேதாரண்யம் ஒட்டுமொத்த டெல்டா மாவட்டங்களுக்கு இன்றைக்கி வந்து கனமழைக்கான வாய்ப்பு மிக அதிகமாக தாங்க இருக்குது. ஏன்னா இப்போ வந்து தெற்கிலிருந்து இன்றைக்கி வந்து காற்று நுழையும். அதாவது இந்திய பெருங்கடல் காற்று, நீராவி காற்று வந்து இன்றைக்கி வந்து நுழைய போகுது. நேற்று வந்து கிழக்கு வடகிழக்கிலிருந்து காற்று வந்துச்சு. அது வந்து கொஞ்சம் ஓரளவு கொஞ்சம் வறட்சியான காற்று தான். அதாவது ஈரப்பதம் வந்து குறைவான காற்று தான். ஆனால் இன்றைக்கி நுழைய போவது அதிகமான நீராவி காற்று, அதிகமான ஈரப்பதம் இந்த காற்று தெற்கிலிருந்து நுழைய போகுது. இதனால் இன்னைக்கு வந்து இலங்கை கண்டிப்பாக சிக்கிவிடும். இலங்கையில் பார்த்தீங்கன்னா மிக கனமழை கொட்டுது. இலங்கையில் பார்த்தீங்கன்னா மிக கடுமையான ஒரு பாதிப்புங்க. இலங்கை பார்த்தீங்கன்னா அது வந்து ரொம்ப கீழே இருக்கும். அது நம்ம தமிழக மேப்பு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மேலே இருப்போம். இலங்கை வந்து அவங்க வந்து கீழே இருப்பாங்க. ஸோ அவங்க கீழே இருப்பதனால இந்த ஈரப்பதம் இந்த காற்று ஈஸியாக அப்படியே இலங்கையில் நுழைஞ்சிரும். இந்த இலங்கையில் பார்த்தீங்கன்னா இந்த மிக அதிகமாக அந்த ஈரப்பதம் காற்று அப்படியே தொற்றும். அப்போ கிழக்கு காற்றும் ஈரப்பதம் இந்த காற்றும் நேற்று வந்து சந்திப்பு அப்படின்னா இந்த இலங்கை தான். இலங்கையை பார்த்தீங்கன்னா மிக கடுமையான பாதிப்பு தற்போது ஏற்பட்டு கொண்டிருக்கிறது. வரும் நாட்களில் இலங்கை கண்டிப்பாக பாதிக்கப்படும் நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் மழை இருக்குது. கண்டிப்பாக இலங்கையில் பார்த்தீங்கன்னா இன்னும் அதிகமான பாதிப்புகள் ஏற்படலாம். நிச்சயமாக வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இன்றைக்கும் மழை வெளுத்து வாங்கும், நாளைக்கும் வெளுத்து வாங்கும், நாளை மறுநாளும் வெளுத்து வாங்கும். இலங்கையை மையமாக வைத்து வரும் நாட்களில் இலங்கைக்கு மழை தாங்க, மிக கனமழை கொட்டி தீர்த்து கொண்டே இருக்கும். இப்போ வந்து இலங்கை மக்கள் சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சார் மழை பெய்து ஏரி குளங்கள் கூட நிரம்பி விட்டது, ஏன்னா அந்த அளவுக்கு மழை பெஞ்சிருக்கு, எப்போ சார் மழை நிற்கும்னு கேட்குறாங்க. நம்ம வந்து மழை எப்போ சார் பெய்யும்னு கேட்குறோம். அவங்க வந்து இலங்கை மக்கள் மழை எப்போ சார் நிற்கும் அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ நிச்சயமாக இலங்கையில் மழை நிற்காது. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா மழை நிற்க வாய்ப்பில்லை. ஏன்னா வரும் நாட்களில் இன்னும் ஏப்ரல் மே இருக்கிறது. ஏப்ரல் இறுதி மே மாதம் இன்னும் இருக்குது. ஸோ இதனால் இடியுடன் கூடிய கனமழை இந்த வருஷம் இலங்கை டாப்பு. இலங்கையை பார்த்தீங்கன்னா அதிகமான மழை பெறும் இந்த வருஷம். நிச்சயமாக மழை இப்போது நிற்காது இலங்கையில், வரும் நாட்களில் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ சுழற்சியும் ஒன்று வந்து கொண்டிருக்கிறது இலங்கையை நோக்கி, அதுவும் அதிகமாக மழை கொடுக்கும். எனவே இலங்கை மக்கள் மிகுந்த கவனம். ஸோ அடுத்து வட மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் வட உள் மாவட்டங்களுக்கு மழை பெய்யலாம், வாய்ப்பு மிக அதிகமாக தான் இருக்குது. குறிப்பாக திருப்பத்தூர் மாவட்டம், ராணிப்பேட்டை மாவட்டம், காஞ்சிபுரம், திருவள்ளூர், பழவேற்காடு, ஜோலார்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டம் நேற்று மழை நெருங்கியது. இன்றைக்கும் திருவண்ணாமலையில் மழை பெய்யும். திண்டிவனம், விழுப்புரம், ஆம்பூர், திருப்பத்தூர் மாவட்டம் முழுவதும் நேற்றைக்கு கனமழை, இன்றைக்கும் கனமழை தொடரும். திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, ஜோலார்பேட்டை, அரூர், திருவண்ணாமலை பெரும்பாலும் இன்றைக்கி வந்து வட உள் மாவட்டங்களுக்கு கனமழைக்கான வாய்ப்பு மிக அதிகம் தான். வட கடலோர மாவட்டங்களுக்கும் மழை இருக்கிறது. இன்றைக்கும் சென்னையில் மழை பெய்யலாம், வாய்ப்பு மிக அதிகமாக தாங்க இருக்குது. வட மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து கனமழை எதிர்பார்க்கலாம். நிச்சயமாக வட மாவட்டங்களுக்கு தற்பொழுது பற்றாக்குறையாக இருந்தாலும் கண்டிப்பாக நல்ல மழை வரும் நாட்களில் பதிவாகும். எனவே வட உள் மாவட்டங்களுக்கு இன்றைக்கி வந்து கனமழைக்கான வாய்ப்புகள் மிக அதிகமாக தான் இருக்குது. நேற்று போல் இன்றைக்கும் வட மாவட்டங்களுக்கு மழை எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ அடுத்து கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் கண்டிப்பாக மழை உண்டுங்க. கிருஷ்ணகிரி மாவட்டம், தருமபுரி மாவட்டம் சற்று பரவலாக கனமழை எதிர்பார்க்கப்படுகிறது. சேலம் மாவட்டம் கண்டிப்பாக மழை உண்டு. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் கண்டிப்பாக மழை வரும். ஈரோடு நேற்று நாம் அறிவித்தபடி ஈரோடு மழை பெய்தது. இன்றைக்கும் ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம், நம்பியூர் இன்றைக்கும் கனமழை உண்டு. கோயம்புத்தூர், காரமடை, நீலகிரி பரவலாக கனமழை உண்டு. சில இடங்களில் மிக கனமழை கூட பதிவாகலாம். கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர் கண்டிப்பாக கனமழை பரவலாக பதிவாக வாய்ப்பு இருக்குது. திருச்சி, அதே போல் புதுக்கோட்டை மாவட்டம், சிவகங்கை, காரைக்குடி கண்டிப்பாக மழை உண்டு. தென் மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக மழை வரும். தென் மாவட்டங்களுக்கு மதியானாலே மழை தொடங்கிவிடும். மதியம் ஒரு 2 மணி இப்போ மேலே கடந்தாலே தென் மாவட்டங்களுக்கு மழைப்பொழிவு தீவிரமாக காணப்படும். மதியம் முதல் தென் மாவட்டங்களுக்கு ஒரு நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். ராமநாதபுரம், ராமேஸ்வரம், தூத்துக்குடி மாவட்டம், அதே போல் கோவில்பட்டி, சாத்தான்குளம், அருப்புக்கோட்டை, மானாமதுரை, மதுரை மாவட்டம் முழுவதும், விருதுநகர், மணப்பாறை, திண்டுக்கல், தென் கடலோர மாவட்டம், தென் உள் மாவட்டம், நாகர்கோவில், கன்னியாகுமரி. நேற்றைக்கு நாகர்கோவில் நல்ல மழை, இன்றைக்கும் கனமழை பெய்யும். திருநெல்வேலி, நாகர்கோவில், திருவனந்தபுரம், கேரளா முழுவதும் கண்டிப்பாக மழை உண்டு. கேரளாவில் பார்த்தீங்கன்னா மிக சிறப்பான மழை இருக்குது. கேரளா ஒட்டி இருக்கக்கூடிய நம்ம தமிழக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களும் கண்டிப்பாக பரவலாக மழை உண்டு. தேனி மாவட்டம், கொடைக்கானல், பழனி, வேடசந்தூர், தென் மாவட்டங்கள் முழுவதும், அதை ஒட்டுமொத்த தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து மிக சிறப்பான மழை பொழிவு எதிர்பார்க்கலாம். தென் மாவட்டங்கள் முழுவதும் இன்றைக்கி வந்து கனமழைக்கான வாய்ப்புகளும் பல்வேறு இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகளும் இருக்குது. எனவே தென் மாவட்ட மக்கள் மிகுந்த கவனமாக இருங்க. மழை பெய்யும் போது இடி மின்னல் சூறாவளி காற்று அதிகமாக உருவாகும். எனவே மிகுந்த கவனம். டெல்டாவிற்கும் நீங்கள் வந்து கனமழை பெய்யும். மேற்கு மாவட்டங்களுக்கும் நீங்கள் வந்து கனமழை வரும். வட உள் மாவட்டங்களுக்கும் நீங்கள் வந்து கண்டிப்பாக மழை எதிர்பார்க்கலாம். கடலோர மாவட்டங்களுக்கும் கண்டிப்பாக மழை உண்டு. புதுச்சேரி, கடலூர், நாகப்பட்டினம், சென்னை முதல் கன்னியாகுமரி வரைக்கும் அனைத்து கடலோர மாவட்டங்களுக்கும் பல்வேறு இடங்களில் மழை உருவாகும். கடலோரத்தில் கூட மழை உருவாகும். எனவே கடலோர மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. தற்பொழுது ஈரப்பதம் மிகுந்த காற்று நேற்றைய விட இன்றைக்கு வந்து அதிகமாக நுழைய வாய்ப்பு இருக்குது. தெற்கிலிருந்து இன்றைக்கி வந்து காற்று வீசலாம். மேற்கு காற்றும் சற்று இதமாக வீசலாம். இதனால் நேற்றைய மழைப்பொழிவு காட்டிலும் இன்றைக்கி வந்து சற்று கூடுதலாக கூட மழை வந்து பதிவாகலாம். மிக அதிகமாக காணப்படுங்க. எனவே எல்லா மாவட்ட மக்களும் கவனமாக இருங்க. இன்றைக்கும் கண்டிப்பாக மழை உண்டு. வட மாவட்டம், டெல்டா மாவட்டம், தென் மாவட்டம், மேற்கு மாவட்டங்களுக்கு இன்றைக்கு கண்டிப்பாக மழை உண்டு. வரும் நாட்களாக மழை தொடரும், கவலை வேண்டாம். அடுத்தடுத்த அறிக்கைகள் தவறாமல் பெற நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் மற்றவர்களுக்கு ஷேர் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இன்றைக்கும் நம்ம தமிழகத்திற்கு மழை உண்டு, தொடருங்க. நன்றி.